ஃப்ரெண்ட்ஸ், என்னாச்சுன்னா இந்த வாழைக்கு உரம் வைக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். களையை வெட்டிட்டு உரம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஓகே, அவங்களுக்கு தான் இன்னைக்கு தெளிவான விளக்கத்தை கொடுக்க போகிறோம். Okay, day twenty one vlog பார்க்கலாமா? வாங்க. காலையிலே தோட்டத்துக்கு போயிட்டு இருந்தேன். அப்போ இந்த மொமெண்ட்டை பார்த்தோன்னே எனக்கு ஸ்கூல் லைஃப் தான் ஞாபகம் வந்துச்சு. என்னன்னா இதுக்கு ஒரு ஸ்டோரியே இருக்குது, இதை நான் பரவ சொல்கிறேன். அப்புறம் காலையிலே தோட்டத்துக்கு போனால் நமக்காகவே பழுத்த மாதிரி ஒரு கொய்யாப்பழம் கிடச்சிது. சரி ஓகே, அன்னைக்கு நம்ம உரம் வச்சோம்ல, அது நாலு நாள் கழிச்சு எப்படி இருக்கு பாருங்க. களையும் அதிகமாயிடுச்சு, அந்த உரமும் பக்குவமாயிடுச்சு. இப்போ இந்த உரத்தோட சேர்த்து அந்த களையும் நம்ம வந்து உரமாக்க போறோம். அதுக்கு சென்டர்ல இருக்கிற களை எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி மூட்டு பக்கமா இழைச்சி வச்சுக்கணும். சேம் ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி இழைக்கும் போது இந்த மாதிரி அவுட்புட் கிடைச்சிரும் நமக்கு. இப்போ அந்த சென்டர்ல இருக்க மண்ணை எடுத்து பட்டை மாதிரி போடணும். இப்படி போடும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா என்னோட காலை பாருங்க, அந்த மண்வெட்டி வெட்டதுக்கு ஒரு செகண்டுக்கு முன்னாடி தான் நான் காலை தூக்குறேன். ஸோ அனுபவம் இல்லாதவங்க பார்த்து பண்ணுங்க, ஏன்னா எனக்கே அவ்வளோ காயங்கள் பட்டிருக்கு. இப்போ ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நம்ம மண்ணை கோரி போட்டோம்னா பட்டை மாதிரி நமக்கு வந்து ரெடி ஆயிரும். ஓகே, இது எப்படி அமைக்கணும், எந்த டைம்ல அமைக்கணும் அப்படின்ட்டு யாருக்காவது தெரியாம இருந்ததுன்னா பனானான்னு கமெண்ட் பண்ணுங்க, நானே உங்களுக்கு டிஎம் பண்றேன். சரி ஓகே, முக்கியமா இந்த வீடியோ எதுக்குன்னா அன்னைக்கு நம்ம இந்த களையை வெட்டிட்டு உரத்தை போட்டிருந்தோம் அப்படின்னா அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகும். ஆனா அந்த களைக்குள்ள உரத்தை போட்டுட்டு மண்ணை போட்டு மூடிட்டோம் அப்படின்னா அந்த களையும் உரமாயிரும், மண்ணும் நல்ல பதமாயிரும், வாழையும் நல்லா ஆயிரும்.
அப்புறம் கரெக்டாக சாப்பாடு பிரேக்கில் ஆசிப்ல இருந்து பிரியாணி அனுப்பிட்டு இருந்தாங்க.
சும்மாவே வெளுத்து கட்டுவோம், இதுல நல்ல பசி வேற இருந்துச்சு, விடுவோமா அப்படி நம்ம தோப்புக்குள்ளேயே வாழை இலையை விரிச்சு அப்படி பக்கெட்டோட தட்டி அப்படி ஒரு கடி கடிச்சும் பாருங்க, அப்பா வேற லெவல்ல இருந்துச்சு. அப்புறம் வேலையெல்லாம் முடிக்கும் போது கரெக்டாக மழையும் பெய்ய ஆரம்பிச்சிட்டு அப்புறம் அங்கேருந்து நேராக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ஒரு விஷயம், மழை பெஞ்சுனா நம்ம கடந்து போற பாதையை மட்டும் பாருங்க, எவ்வளோ சகதியா இருக்கு பாருங்க. இதுல சின்ன வயசுல இருந்து மாட்டுக்கு இற பார்த்துட்டோ உரமோட கொண்டு போயிட்டோ எத்தனை தடவை வந்து கீழே விழுந்திருக்கேன். ஆனா விழுந்துட்டு சின்னதா ஒரு ஸ்மைல் பண்ணுவேன், என்னடா வாழ்க்கை இது அப்படின்ட்டு. ஸோ உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணிட்டேன், அவ்வளவுதான். ஓகே, அடுத்த வீடியோல பார்க்கலாம். டாட்டா, பாய்.